Best visual effects இந்த விருதை வழங்க 2020இல் ஓமை கடவுளே திரைப்படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டவர். 2018இல் முதன் முறையாக ராட்சசன் படத்திற்கு பெஸ்ட் விஷுவல் எஃபெக்ட்ஸ் விருதை வென்ற திரு அசோக் குமார் அவர்களை விருது வழங்க அன்புடன் மேடை கலைக்கிறோம். சார் வாங்க.
2000.
ரெண்டு மைக் வருங்க. சென்டர் வேணுங்களா உங்களுக்கு? சென்டர் ஒரு மைக் போதுமா? ரெண்டு மைக் வரும். ரொம்ப பக்கம் வரக்கூடாது சார். நாங்கள் எங்களோட சார் சீக்கிரம் sir, quick sir. Hello hello sir, கேட்குதுங்களா சார்? வரல, சீக்கிரம் சார். ஹலோ சார், வரல, சீக்கிரம் சார். ஆன் பண்ணியாச்சு சார், சத்தம் வரும். Hello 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 sir, இது ஒன்று ஓகே. அந்த மைக் மாற்றுங்க. யா வரட்டும், நம்ம அதுக்கு டைம் எடுத்துக்க வேணாம். எதுக்கு இந்த ரெண்டு மைக் செட்டப்னா, விருது கொடுக்குறவங்க வந்து அங்கே நின்று ஏதாவது பேசணுன்னா பேசலாம், ஏதாவது பேசணும் விருப்பப்பட்டால் பேசலாம். அதுக்காக விருது வாங்க பிறகு நீங்கள் பேச விருப்பப்பட்டால் இங்கே பேசலாம். அதுக்காக தான் இந்த இரண்டு மைக். நீங்கள் பேச விருப்பப்பட்டால் பேசலாம். ஒரு நிமிஷம் மேலே கொடுக்க மாட்டேன். ஓகே, அனௌன்ஸ் பண்ண அப்புறம் சார் பேசுகிறது இல்லை, நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுங்க.
Okay, the best visual effect 2022இல் விக்ரம் திரைப்படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டவர் மற்றும் இந்த ஆண்டு லியோ திரைப்படத்திற்காக இவ்விருதை பெறும் திரு உதயரவி ஹெக்டே அவர்கள் வர இயலாத காரணத்தினால் திரு CH உதய வெங்கட் கருணாகர் அவர்களை இவ்விருதை பெற மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
சார் வாங்க சார், ப்ளீஸ் கிவ் கொஞ்சம் கொஞ்சம் அப்ளாஸ் நல்லா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சார் நீங்கள் ஓப்பனிங் இந்த பக்கம் வந்துட்டாங்க, நீங்கள் அந்த பக்கம் போங்க. சார் நீங்கள் அங்கே நீங்கள் பேசி ஆகணும்.
லியோ படத்தில் விஷுவல் எஃபெக்ட்ஸ் டீமில் ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள்.
சார், இது வந்து படம் வந்து எந்த படம் மறந்துட்டீங்க போல, லியோ தான் இல்லையா? கரெக்டா? Thank you. இல்லை, just for fun. Thank you, thank you so much sir.
Okay, thank you all.
Thank you, that's enough. Thank you sir, thank you so much sir. Thank you sir. Shobi master I think வரல. சோமேஸ்வர், சோபி மாஸ்டர் வரல. Okay fine. Next madam, best மேக்கப்காக Madhu sir இருக்கீங்க. ஓகே ஓகே சார் இருக்கீங்க. ஓகே உட்காருங்க. படி அவருக்கு பதிலாக மது, ராஜாவுக்கு பதிலாக மது வர்றாரு. அதுக்கு முன்னாடி நான் படிக்கணும். ஸோ மேக்கப் இந்த விருதை கொடுப்பதற்காக ஏகாந்தம் திரைப்படத்தின் இயக்குனர் திரு ஆர்சல் ஆறுமுகம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சார் வாங்க. அவர் பேர் வந்து அவர் வர இயலாத காரணத்தினால் மது வந்து
அடுத்த கேட்டகரி பெஸ்ட் மேக்கப். இவ்விருது முதன்முறையாக பரிந்துரைக்கப்பட்டு விடுதலை திரைப்படத்திற்காக விருது பெறும் திரு பி ராஜா அவர்களுக்கு வழங்குகிறோம். அவர் வர இயலாத காரணத்தினால் திரு மது அவர்கள் இவ்விருதை பெற்றுக்கொள்வார்.
சார் நீங்கள் இப்படியே வந்துருங்க சார். சென்டர் போயிடுங்க. எடுத்துடலாங்களா? சரி, உங்கள் விருப்பம். சரி ரைட்டு சார், எடுத்துருங்க. சரி, அதையும் எடுத்துருங்க. ஆ சரி, பேச விரும்புறீங்களா? சரி ஓகே ஃபைன். மேம் நெக்ஸ்ட் காஸ்டியூம் நான் சொல்லணும். காஸ்டியூம் டிசைன் அது பிடிங்க. அப்படியே பேசுகிறேன். இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், அது பிடிங்க sir. Costume design okay. Yeah, இப்போது அடுத்ததாக காஸ்டியூம் டிசைன் கரெக்டுங்களா? ஓகே. இந்த விருதை வழங்குவதற்காக, இந்த விருதை வழங்குற கூப்பிடணுங்க. 2020 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் திரைப்படத்திற்காக பெஸ்ட் விஷுவல் எஃபெக்ட்ஸ் விருதை வென்ற திரு ஃபாசில் முகமது அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சார் வாங்க.
2019 மெகந்தி சர்க்கஸ் திரைப்படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டு இந்த ஆண்டு ஜிகர்தண்டா திரைப்படத்திற்காக இவ்விருதினை பெறும் திரு பிரவீன் ராஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வச்சுங்க, வேணுமா கேட்க.
பாருங்க, யாருன்னு பாருங்க. Sir, you want to speak, you can. No problem. Okay, thank you, thank you so much. Okay, next. Okay, யாருக்கு வராங்க? ஃபோன் கொடுத்தேன் பாருங்க. கேப்ரியல், ஃபோன் வாங்கிட்டு போ, ஃபோன் வாங்கிட்டு போ. So okay fine. Next production design. Okay fine. Yeah, so இப்போ வந்து ப்ரொடக்ஷன் டிசைன் இவ்விருதை வழங்க ஓவியர், எங்கள் ஊருக்காரு, கஷ்டப்பட்டு வளர்ந்தவர். அவரோட ஓவியங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அண்ட் கலை இயக்குனராகவும் அவர் தமிழ் சினிமாவில் பணிபுரிஞ்சிருக்கார். திரு மாரியானன் சார் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கிறோம். சார் வாங்க. ஆமாம், இது ஒரு ஒரு ஆளாக கூப்பிடுங்க.
பெஸ்ட் ப்ரொடக்ஷன் டிசைன் இவ்விருதுக்கு முதன்முறையாக பரிந்துரைக்கப்பட்டு ஜிகர்தண்டா படத்திற்காக விருதினை பெறும் மறைந்த கலை இயக்குனர் திரு டி சந்தானம் அவர்களின் விருதை பெற்றிட அவரின் மகன் திரு எஸ் சித்தார்த் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இருங்க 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 சார். மொத்தம் 3 பேருக்கு சேர்த்து அவார்டு கொடுத்துட்டா பெட்டர். இல்லை தனித்தனியாக கொடுத்தாங்க, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. நான் லாஸ்ட்டாக 3 பேர் ஒன்றா நிற்க வச்சு நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் லாஸ்ட்டாக கையில் நீங்கள் கொடுத்து நான் லாஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். எங்கே இருக்குது நம்ம எழுதணும்? நீங்கள் எழுதுனீங்களே எங்கே? ஓகே சார், இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க. லாஸ்ட் வெயிட் பண்ணுங்க. 3 பேர் வச்சு போட்டு லாஸ்ட். நெக்ஸ்ட் எப்படி வந்துருக்கு? நீங்கள் எப்படி வந்து நீங்கள்
இதே விருதினை தன் முதன் பரிந்துரையிலேயே ஜிகர்தண்டா XX திரைப்படத்திற்காக விருது பெறும் திரு டி பாலசுப்ரமணியம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
மணியன், டி பாலசுப்ரமணியனுங்க சார் வாங்க.
பாலசுப்ரமணியன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Okay sir, sir next
இவர் 2019 பேரன்பு திரைப்படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டவர். இந்த ஆண்டு மாவீரன் மற்றும் மாமன்னன் திரைப்படங்களுக்காகவும் பரிந்துரைக்கப்பட்டு ஜிகர்தண்டா XX படத்திற்காக இம்முறை இவ்விருதினை பெறும் திரு
Kumar Gangappan, Kumar Gangappan
Kumar Gangappan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
sir வெளில போயிருக்காருங்களா? சரி வாங்க வந்துருங்க.
அக்கா இல்லை, அப்புறம் எடுத்துக்கலாம், கொடுத்துடலாம். அப்புறம் நம்ம லாஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க சொல்லிடுறேன் சாரோட. சார் வாங்கிடுங்க. ஓ, உள்ள போயிட்டாரா? ஓகே சார், 3 பேர் அப்படியே நின்றுடுங்க சார். நீங்கள் சென்டரில் நின்றுடுங்க சார். சார் நீங்கள் சென்டரில் நின்றுடுங்க சார். நீங்கள் எப்படி வந்து சார், அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் sir. Thank you sir, thank you so much sir. Sir சென்டரில் வந்து சார் ஃபோட்டோ எடுத்து. நெக்ஸ்ட்டு என்ன போகிறோம்? ஹரிஹரன் சார். ஆமாம், அவர் தான் வந்துருக்காரு சார். அவர் நான் ஆனர் பண்ணிடுறேன், நான் பண்ணிடுறேன். நீங்கள் அது வந்திருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you so much CAIB Awards இந்த கௌரவத்தை தந்ததுக்கு. ஏன்னா தலைக்கூத்தல் படம், மஸ்கிட்டோ, ஃபிலாசபி, லென்ஸ் அதெல்லாம் திருப்பியும் எல்லாரையும் ஞாபகப்படுத்துறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் நினைக்கிறேன். அண்ட் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஒரு award, and I wish this award grows even more and in future இது ஒரு பெரிய ஒரு அவார்டாக ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக இது மாறணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much. நன்றி, வணக்கம்.
Thank you. அடுத்ததாக கூழாங்கல் மற்றும் கொட்டுக்காளி படத்தின் இயக்குனர் திரு PS Vinothraj அவர்களை திரு வார்த்தை பேசுமாறு. சார் ஓகே,
கேட்குங்களா? எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழாவில் கலந்துக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அயோத்தி ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 1 இயர் தாண்டிடுச்சு. இப்போவும் கூட ஏதோ ஒரு அவார்டு எங்கேயாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ படம் எடுக்கும்போது நாங்கள் அதை எதிர்பார்த்துலாம் பண்ணல. பிரீத்தி இருக்காங்க தெரியும், எப்படியாவது இந்த எமோஷ்னல் ஒர்க் அவுட் பண்ணிடணும், சின்சியராக பண்ணிடணும் அப்படின்னு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஆஃப்டர் ரிலீஸ் இவ்வளோ அவார்டுகள் வர்றது ரொம்ப மகிழ்ச்சி. அதோட நீச்சியாக அந்த அவார்டையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டைமில் என்னோடய ப்ரொடியூசருக்கு, என்னோடய ஹீரோ சசிகுமார் சாருக்கு, பிரீத்திக்கு, எஸ்பால் சாருக்கு, அத்வைதுக்கு, இன்னும் படத்தில் வேலை பார்த்த எல்லா டெக்னீஷியன், என்னோடய cameraman Madhesh Manickam, editor Raghunandan sir, music director எல்லாத்துக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ அங்கே இருந்ததில் ரொம்ப நன்றி. கூழாங்கல் டைரக்டர் சார், உங்கள் படத்தை பார்த்துட்டு நான் நைட்டு ஒரு 12 1 மணிக்கு பார்த்தேன், 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கமே வரல, மறுபடியும் பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் நீங்கள் சொன்னது எனக்கு அவ்வளோ எனர்ஜியாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. மிக்க நன்றி. Thank you sir.
thank you sir.
அவ்வளோ.
Sir sir ஒரே நிமிஷம். சார் டேரக்டர்ஸ் மறுபடியும் சார் PS Vinothraj sir மேடைக்கு வரவும், தவறாக எடுத்துக்காதீங்க. அண்ட் then Ramkumar sir மேடைக்கு வரும். சார் JP sir please மேடைக்கு வரவும். சார் நீங்கள் ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்க வேண்டியது சார் கொஞ்சம் லேட்டாக நாங்கள் ஃபோட்டோவை தள்ளி வச்சுட்டோம்.
நம் CAIB விருதின் ஒருங்கிணைப்பாளர் திரு வினோத் ஜெயராமன் அவர்களை மரியாதைக்குரிய நடுவர் குழுவின் தலைவர் திரு கலைச்செல்வன் அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you sir. அடுத்தபடியாக இயக்குனர் திரு ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் அவர்களை சிறப்பிக்க திரு வினோத் ஜெயராமன் அவர்களை அழைக்கிறோம். Thank you sir. அடுத்ததாக இயக்குனர் திரு PS Vinodraj அவர்களை சிறப்பிக்க திரு வினோத் ஜெயராமன் அவர்களை அழைக்கிறோம். அடுத்தபடியாக இயக்குனர் திரு மந்திரமூர்த்தி அவர்களை சிறப்பிக்க வினோத் ஜெயராமன் அவர்களை அழைக்கிறோம்.
நெக்ஸ்ட்
ஓகே. அடுத்ததாக இயக்குனர் திரு ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களை சிறப்பிக்க திரு வினோத் ஜெயராமன் அவர்களை அழைக்கிறோம்.
ஸோ இதில் இன்னொரையும் சேர்த்து நான் கௌரவிக்கணும். இந்த விருதுக்கு நான் ரெண்டு பேரை கௌரவிக்கணும்னு நினச்சேன். என்னோட நண்பர் பாலா, இன்னொன்று சரவணன். சரவணன் வாங்க, நீங்கள் இல்லாமல் இந்த மெமட்டோவே கிடையாது, இந்த விருதே கிடையாது, வாங்க. முக்கியமான ஒரு விஷயம் நானே சொல்லிடுறேன். கொடுங்க கொடுங்க, அது கொடுங்க. ஃபைனலி சாரி சார், அது எல்லாம் படித்தேன், அதை மிஸ் பண்ணிட்டேன். முக்கியமானதே அதான். ஓகே, ஃபைனல். இது வரைக்கும் நாங்கள் பரிந்துரை குழுவில் வந்து யாரையுமே நாங்கள் பரிந்துரை குழுவும் நடுவர் குழுவிலும் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணது கிடையாது. யார் வந்து எங்களோட தலைமை நடுவர், நடுவர் குழுன்றது முதல் முறையாக இந்த வாட்டி படிச்சிடுறேன். சாரி, ஒரே நிமிஷம்.
யா, முதல் முறையாக வந்து நடுவர் குழு மற்றும் பரிந்துரை குழு ஒப்புதலோடு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நடுவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு நினைக்கிறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு basically is a screenplay analyser and அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் திரைப்படக் கல்லூரியில் வந்து திரைக்கதை மற்றும் இயக்கம் வந்து வகுப்பெடுத்துட்டு இருக்கார் ஸோ ஃபார் இன்ன வரைக்கும். அண்ட் then அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கதை திரைக்கதை இயக்கம் அந்த புத்தகம் வந்து பல இயக்குநர்களாக பாராட்டப்பட்டது. அந்த புத்தகத்தின் எழுத்தாளர். இப்போ ரீசெண்டாக ஈரா பிஜலி அப்படின்ற ஒரு புத்தகத்தையும் வரலாற்று புதினத்தையும் எழுதியிருந்தார். அதுவும் வரலாற்று வல்லுநராக பாராட்டப்பெற்றது. ஸோ எங்கள் பெருமைக்குரிய அறிமுகம் பெட்டகம் சார் கலைச்செல்வன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். வாங்க சார். அவரோட வாங்க.
Thank you sir, that was a very detailed explanation. எல்லாருமே அவங்கவுங்களுக்கான கோவத்தை இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக மாற்றிட்டு போனால் world will become a very better place. And அடுத்ததாக guest of honour, Lens, the mosquito philosophy, Thalaikoothal மற்றும் காதல் என்பது பொது உடைமை ஆகிய திரைப்படங்களில் தமிழ் சினிமாவில் எவரும் சொல்ல தயங்கிய மனிதர்களின் உணர்வுகளை தன் திரைமொழியால் தைரியமாக எடுத்துக்கூறிய இயக்குனர் திரு ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அங்கேயே நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேயே நில்லுங்க மேடம், டைம் ஆயிடுச்சு.
பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவில் 100 வருடங்களாக எந்த தமிழ் சினிமாவும் தேர்ந்தெடுக்கப்படாத நிலையில் தன் அரிய திரைமொழியால் கொட்டுக்காளி என்ற தன் திரைப்படத்தை ஃபோரம் பிரிவில் 5 முறை திரையிடச் செய்து மேற்கத்திய ரசிகர்களையே வியப்பில் ஆழ்த்தி தமிழ் சினிமாவை உலக அரங்கில் தலை நிமிரச் செய்த இயக்குனர் திரு PS Vinodraj அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். Thank you sir. சர்வதேச திரைப்பட விழாக்களில் விருதினை குவித்து நம் மக்கள் மனதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய அயோத்தி திரைப்படத்தின் இயக்குனர் திரு மந்திரமூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ரீச் ஆகல, நோ ப்ராப்ளம்.
தேர்ந்த நடிகர் நடிகைகளை பயன்படுத்தி விறுவிறுப்பான திரைப்படத்தை இயக்கிய பார்க்கிங் பட இயக்குனர் திரு ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் 3 மினிட்ஸ் தான் சார். ஃபஸ்ட்டு ஜூரி ஹெட் திரு கலைச்செல்வன், நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசினா நல்லாயிருக்கும். ஸோ அவரோட வயது வந்து 71ங்க. இன்னும் சினிமா மேலே பேஷனாக வந்து ஓடிக்கிட்டு இருக்க ஒரு நபர் அவர், எங்களுக்கு முக்கியமானவர். சார் நீங்கள்.